திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞானசம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த ஒன்றாம் திருமுறையில் 111வது திருப்பதிகம். தலம் திருக்கடைமுடி, பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். அருத்தனை அறவனை அமுதனை நீர் விருத்தனை பாலனை வினவுதிரேல் ஒருத்தனை அல்லது இங்கு உலகம் ஏத்தும் கருத்தவன் வளநகர் கடைமுடியே. திரை பொரு திருமுடி திங்கள் விம்மும் அரை பொரு புலி அதல் அடிகளிடம் திரையொடு நுரை பொரு தென்சுனை நீர் கரை பொரு வளநகர் கடைமுடியே. ஆளில மதியினோடு அரவு கங்கை கோலவெண்ணீற்றனை தொழுதிரைஞ்சி ஏலனன் மலரோடு விரை கமழும் காலன வளநகர் கடைமுடியே. கொய்யணி நறுமலர் கொன்றையம் தார் மையணி மிடருடை மறையவன் ஊர் பையணி அறவோடு மான்மழுவாள் கையணிபவன் இடம் கையணிபவன் இடம் கடைமுடியே. மறையவன் உலகவன் மாயம் அவன் பிறையவன் பூணல்லவன் அனலும் அவன் இறையவன் என உலகு ஏத்தும் கண்டங்கு இறையவன் என உலகு ஏத்தும் கண்டங் கரையவன் வளநகர் கடைமுடியே. பட அறவேர் அல்குல் பல்வளைக்கை மடவரலாளை ஓர் பாகம் வைத்து குடதிசை மதியது சூடு சென்னி கடவுள் தன் வளநகர் கடைமுடியே. பொடி புல்கு மார்பினில் புரி புல்கு நூல் அடி புல்கு பைங்கழல் அடிகள் இடம் கொடி புல்கு மலரோடு குளிர்ச்சுனை நீர் கடி புல்கு வளநகர் கடைமுடியே. நோதல் செய்தரக்கனை நோக்கழிய சாதல் செய்தவன் அடி சரண் எனலும் ஆதரவருள் செய்த அடிகள் அவர் காதல் செய்வள நகர் கடைமுடியே. அடிமுடி காண்கிலர் ஓரிருவர் புடை புல்கியருள் என்று போற்றிசைப்ப சடையிடை பூணல் வைத்த சதுரன் இடம் கடைமுடியதனயல் காவிரியே. மண்ணுதல் பறித்தலும் மாயம் இவை எண்ணிய காலவை இன்பமல்ல. ஒண்ணுதல் ஊமையை ஓர் பாகம் வைத்த கண்ணுதல் வளநகர் கடைமுடியே. பொன்திகழ் காவிரி பொறு புனல் சீர் சென்றடை கடைமுடி சிவன் அடியை நன்றுணர் ஞான சம்பந்தன் சொன்ன இன்தமிழ் இவை சொல இன்பம் மாமே. இன்தமிழ் இவை சொல இன்பமாமே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அபிராமி அம்பிகை உடனுறை அருள்மிகு கடைமுடீஸ்வரர் பெருமான் பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.